பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்லாவின் உடைய மிகப்பெரிய கருணை. ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா நமக்கெல்லாம் வாக்களிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறான். அவனுடைய மிகப்பெரிய கருணை தான் இது. ஏனென்றால் நமக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கும் சூழ்நிலைகள் மற்றும் விலைவாசிகள் எப்படி இருக்கிறது என்று நமக்கெல்லாம் மிக நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்பொழுது நாம் யாரை வாக்களிக்க வேண்டும், யாரை வாக்களித்தால் நமக்கு வருகின்ற காலத்தில் நமக்கு நல்லது செய்வதற்கு யாரால் முடியும், யார் செய்வார்கள், யார் உண்மையாக இருப்பார்கள், யார் உண்மையாக நடந்து கொள்வார்கள் என்று நமக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்பொழுது நாம் அப்படிப்பட்டவர்களுக்கு தான் நாம் வாக்களிக்க வேண்டும். அல்லாஹு தபாரக் வ தஆலா நம் எல்லோருக்கும் உண்மையானவனுக்கு வாக்களிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வாயாக. அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோருக்கும் உண்மையானவனுக்கு வாக்களித்து அந்த உண்மையானவனுக்கு வெற்றி பெறுவதற்கு அல்லாஹு தபாரக் வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.